நமச்சிவாயம். ஜெய் வராகி. குரு அதிச்சார பெயர்ச்சி. அன்பு பக்தர்களே, குருவுடைய அதிச்சாரம் இப்போது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயிற்சியே ஆயிடுறார். கடகத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் திரும்பவும் மிதுனத்துக்கு வரவே இல்லை, கடகத்திலேயே தங்கிடுறாரு. திரும்பவும் அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அங்கேயே பயிற்சி ஆகிறார். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு பயிற்சியாகவே கூட நம்ம இது வந்து கண்டினியூவாக நம்ம இதை பார்த்துடலாம். இன்னொன்று, திருக்கணித பிரகாரம் அக்டோபர் 18ஆம் தேதி அவர் வந்து பயிற்சி அடைஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அது அதிச்சாரம் போனார்னாக்கா ஒரு 50 டேஸ் அங்கே இருந்துட்டு திரும்பவும் ஆஃப்டர் டிசம்பர் இங்கே வந்து உள்ளே வந்துடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய அதிச்சாரம், குருவுடைய இடமாற்றம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய இடமாற்றம், நம்ம அதிச்சாரம்னே இதை எடுத்துக்க வேணாம், குரு பயிற்சினும் எடுத்துக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு பிளானட் ஒரு மூவ் ஆகுது, ஒரு பிளானட்டு ஒரு மூவ் ஆகுது, கொஞ்சம் ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அந்த அசைவுகளுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும், நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ் இருக்கத்தான் போகுது. அந்த சேஞ்சஸ் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா? இது தான் நம்ம இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இதில் 12 ராசி அன்பர்களுக்கும், ஸோ யாருக்கெல்லாம் இப்போ மிதுனத்துலேருந்து வெளியில் வராரு, கடகத்துக்கு உள்ளே போகிறாரு, இப்போ ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம். இப்போ லக்னத்தை பேஸ் பண்ணால் நம்ம எப்படி பார்க்கணும்? கடக ராசி, கடக லக்னம். நீங்கள் லக்னக்காரங்களும் நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கும் இது மேட்ச் ஆகும். பொதுவாக குருவுடைய இடமாற்றம் சாதாரணமாக ஒரு செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது புதனோ அவங்க சேஞ்சஸ் ஆனாலே கூட நிறைய லைஃப்பில் வந்து மாற்றம் வந்துடுது. சூரிய புத்தி நடக்குது சார், புதன் புத்தி நடக்குது சார், நிறைய இந்த கேது தசை நடக்கக்கூடியவங்கெல்லாம் பாடாப்படுத்தி எடுக்குது அவங்கள. நிறைய அன்பர்கள், நிறைய கிளைண்ட்ஸு, நிறைய பக்தர்கள் வந்து இந்த கேது திசையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. புதன் தசை முந்தானத்தெல்லாம் கூட அந்த சந்திர திசையில் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டு எழுது நோக்கம், பயந்து நோக்கம் இருக்கிறார் ரூமில். நான் பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையா சார், வெளியில் போகலாமா போகக்கூடாதா? அப்போ இந்த இடமாற்றம் குருன்னு வந்துடுது அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் இருக்குன்னு அர்த்தம். சார் குரு அப்படின்னு சொல்லிட்டா முன்னேற்றம், குரு ஈக்குவல் டு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அவர் ஒன்றும் அசர்ற ஆள் கிடையாது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் உயர்ந்த மக்களே, நீங்கள் சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவனும் மனசளவில் ஒரு உயர்ந்தவன் தான். அப்போ ஏழ்மை நிலையில் இருந்து ஹையர் லெவலில் மல்டி லெவலில் இருக்கக்கூடிய மானிடர்கள் வரை யாராக இருந்தாலும் நிச்சயமாக நான் அடித்து சொல்லுவேன், பாண்டு பத்திரம் போட்டு எழுதி கொடுப்பேன். அடுத்த முன்னாடி ஒரு பாஸ்ட் ஒரு 6 months, ஒரு 6 மாதமாக யாராக இருந்தாலும் நேரம் சரியில்லை சார். இப்போ கவர்மெண்ட்டேவும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கேவும் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்பட்டுதா இல்லையா? நாம் ஏதோ சும்மா பதில் சொல்கிற ஆள் கிடையாது. நாம் எதையும் டீட்டெயிலாக பார்க்கக்கூடிய ஆள், உண்மையை மறைக்காமல் ஓசையாக பேசக்கூடிய ஆள். அப்போ ரொம்ப தைரியமாக எப்படி சொல்கிறோம், நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணலாம், இது இப்படித்தான் சார் இருக்கும், இல்லைன்னு யாராவது சொல்கிறாங்களா, நீங்கள் சார் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். அப்போ அரசாங்கமே ஆனாலும் புரியுதுங்களா, எந்த கவர்மெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், எங்கள் வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த பிளானட்ஸுடைய சுச்சுவேஷன்ஸ், அது அந்த அமைப்புகள் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் மாறக்கூடிய இந்த குரு, இடமாற்றம் அடையக்கூடிய இந்த குருவால் ஏன் உங்களுடைய வாழ்க்கை மாறாது? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மெயினாக பதவிகள், ஜாபு, பதவிகளை நல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது, பதவி மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இருக்கிற பதவி திடீர்னு மாறிடலாம், அவங்க எனக்கு திரும்பவும் பதவி கிடைக்குமான்னு கேட்கலாம். எதிர்பார்க்காம சும்மா உக்கான்றவனுக்கு திடீர்னு பதவி கிடைக்கலாம், அவன் ஆச்சரியப்படலாம். இல்லை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சார் எனக்கு இந்த வாட்டி எனக்கு கிடைச்சிருமா, எனக்கு இந்த சீட்டு கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு ஒரு ஈகராக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த குருவால் நல்ல பலன் ஏற்பட போகுது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு வளர்ச்சி, ஒரு ப்ரமோஷன், ஒரு ஃபினான்ஸ் பொசிஷன், டிரான்சாக்ஷனில் ஒரு நல்ல பொசிஷன் வர்றது, இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இது எல்லாம் யாருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். ரிஷபராசி நேயர்களே, குரு பகவான் அதிச்சாரம். 2ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தார், இப்போ 3ஆம் இடத்துக்கு போயிருக்கார்.
இரண்டாம் இடத்துல இருந்தாலுமே கூட உங்களுக்கு குருவால் பெரிய நன்மை ஒன்றும் நடக்கலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், அவங்க ஒரு 14 பிரான்ச் வச்சுருக்காங்க. மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க. ஒரு 4 ஷோரூம் வச்சுருக்காங்க. சிட்டியிலே ஒரு 4 ஷோரூம் வச்சுருக்கிறாங்க. அது போச்சுனாக்கா ஒரு பெரிய மில்லு வச்சு நடத்துகிறாங்க. அது இல்லாமல் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ், அது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறாங்க. இது போக ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஒரு 14 பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. மல்டி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே டர்ன் ஓவர் செய்யக்கூடிய ஒரு குடும்பம். ரிஷபராசி. அர்ஜென்ட்டாக அவங்களுக்கு ஒரு பைசா தேவைப்படுது, 25 கோடி ரூபாய் போல் ஒரு பெரிய பெரிய பணம் தேவைப்படுது. நம்மக்கிட்ட வாராகிட்ட தேடி வராங்க. சாமி எனக்கு இந்த சுச்சுவேஷனை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு டஃப் பீரியட் எங்களுக்கு ஏற்பட்டதில்லை. அடுத்தது ஆயுத பூஜைலாம் ஃபெஸ்டிவல்லாம் வருது சாமி, நாங்கள் சமாளிக்கணும். எப்போ இது சரியாகும்? எங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த பொசிஷன் எப்போ வந்து சேஞ்ச் ஆகும்? அது அந்த சுச்சுவேஷன் எப்போ கரெக்டாகும் எங்களுக்கு? நான் நினைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல்டு எப்போ மாறும்? ரொட்டேஷன்ஸ் எப்போ எனக்கு எப்போ அதிகரிக்கும்? அப்போ ரிஷப ராசி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இப்போ யூடியூப்பை திறந்தோம்னா எல்லாரும் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது, கொட்டுது. அப்போ எல்லாரும் அவங்கவுங்க வியூஸ் போகிறதுக்காக ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி பொறுப்பற்ற முறையில் நம்ம சொல்ல முடியாது. ரிஷப ராசின்னு சொன்னாக்கா அவங்க அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரிதான், அமைச்சர் பெருமக்களாக இருந்தால், எம்பி எம்எல்ஏவாக இருந்தாலும் சரிதான், காவல்துறை டிஐஜியாக இருந்தாலும் சரிதான், ஐஜியாக இருந்தாலும் சரிதான், அரசு அதிகாரிகளாக கலெக்டராக இருந்தாலும் சரிதான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக இருந்தால் ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் சரிதான், பிரசிடெண்ட்டாகவே இருந்தாலும் சரிதான். அப்போ என்ன தான் எனக்கு வந்து அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், இவங்களுடைய மொத்த அசட்டையும் நான் தான் சாமி ஹேண்டில் பண்ணுறேன், இப்படி சொல்லக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க என்கிட்ட ஆந்திராவில். சார் நம்ம ஏன் நம்ம தெரிஞ்சு திருப்பதியில் ஒரு மிக பெரிய பிஸ்னஸ், இன்னும் சொல்லப்போனால் திருப்பதியில் ஒரு அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த டிடியில் ஒரு நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க, ஒரு உயர்ந்த பதவியில் இருக்காங்க. டிடிடியில் ஒரு நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை உள்ள ஒரு போட்டி பொறாமையில் அவங்கள வந்து ஒரு வீண்பழியை சுமத்திடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்கள ஒரு அரெஸ்ட் பண்ணுற சுச்சுவேஷனுக்கு வந்துடுது, அரெஸ்ட் பண்ணுற சுச்சுவேஷனுக்கு வந்துடுது.
அப்போ இந்த மாதிரியெல்லாம் இப்போ ரிஷப ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு அவங்க நிம்மதியாக இருக்காங்கன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20% 20% அன்பர்கள் மட்டுமே, ரிஷபராசி அன்பர்கள் மட்டுமே எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் வேர்ல்டு வைடு அவங்க கொஞ்சம் அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 80% ரிஷபராசி அன்பர்கள் உலகம் முழுவதும் ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டான டிஃபிகல்ட்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்கள். வெளிநாட்டில் இருப்பாங்க, கனடாவில் இருக்கலாம், ரஷ்யாவில் இருக்கலாம், ஜெர்மனில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், நைஜீரியாவில் இருக்கலாம், அயர்லாண்டில் இருக்கலாம், யூகேயில் இருக்கலாம், யூரோப் கான்டினென்ட்டில் இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம். ஏன் நம்ம ஜப்பான் இப்போ ரீசண்டாக அங்கேருந்து ஒரு டீம் பாருங்க, நம்ம ஜப்பானில் நம்மளுடைய ஜோதிடத்தையும் நம்முடைய தமிழ் தேவாரத்தையும் நம்பக்கூடியவர்கள், பூஜிக்கக்கூடியவர்கள் ஏராளம். ஜப்பானில் நல்ல நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அப்போ வேர்ல்டு வைடு உலகம் முழுவதுமே கூட ரிஷபராசி அன்பர்கள்னு சொல்லியாச்சுனாக்கா அவங்களுக்கு பலவிதமான சிரமங்கள், பலவிதமான கஷ்டங்கள் இருந்து வருகிறது. தொழில் செய்கிறதுல, ரொட்டேஷன் செய்கிறதுல, வாங்கின காசை திருப்பி கொடுக்கறதுல, குடும்ப கஷ்டங்கள், வருமான கஷ்டங்கள், ஜாபு, மெயினாக ஜாபு ரிலேட்டடாக வரக்கூடிய கஷ்டங்கள். அப்போது நீங்கள் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், வேலை தேடக்கூடியவர்களாக இருக்க, வேலை போயிடுச்சு சாமி, எனக்கு புது வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேலை தேடக்கூடியவங்களாக இருக்கலாம். உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். வெளிநாடு அப்படின்னு சொன்னாக்கா பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கெல்லாம் I think அவங்க ஜெர்மன்னு நினைக்கிறேன், ஜெர்மனா ரஷ்யாவான்னு தெரியல, ஒரு கடை வச்சு நடத்துகிறாங்க. டெய்லி ஒரு $350-400 தான் சேல்ஸ் ஆகுது. ஆனால் எனக்கு ஒரு $1200 டெய்லி சேல்ஸ் வரணும் சாமி, அப்போ தான் நான் செய்ய முடியும், எனக்கு இதை மட்டும் எனக்கு செஞ்சு கொடுங்க, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க சாமி அப்படின்னு எனக்கு கெஞ்சுறார். அப்போ சாதாரண ஒரு சிறு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், ஒரு கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும், இல்லை பெரிய ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரிதான், ஒரு 100 கோடி 200 கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு. அப்போ எந்த துறையாக நீங்கள் இருந்தாலும், எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், share market, stock market, trading செய்யக்கூடியவங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இல்லீகலாகவோ லீகலாகவோ கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மறைமுகமான அசட்ஸ் எல்லாம் காப்பாற்றக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், ரிஷபராசி என்பவர்களே, உங்களுடைய குடும்ப கஷ்டம், உங்கள் குடும்பம் எப்படி கஷ்டப்படுது, உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எப்படி, என்ன, எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும், உணர்ந்திருக்கிறேன். விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள், மெயினாக என்கொயரிகள், அதே போல் ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய என்கொயரிகள், டேக்ஸ் சம்மந்தப்பட்ட என்கொயரிகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இன்னும் சொல்லப்போனாக்கா கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், இப்படி பலவிதமான கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் கஷ்டப்படணும்னு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. கஷ்டப்படணும்னு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. நல்லா இருக்கலாம். நீங்கள் ஏன் கஷ்டப்படணும்? நல்லா இருக்கலாமே. அதற்காகத்தான் இந்த குரு மாற்றம் அமைகிறது. அப்போ ரிஷபராசி என்பவர்கள் சிறப்பாக இருக்கணும், சௌரியமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்குத்தான் குரு பகவானுடைய இடமாற்றம். உங்களுக்காகத்தான் இந்த இடமாற்றம். அப்போனா நான் ரிஷபராசி சாமி, நான் நல்லா இருப்பேனா? நான் ஆந்திராவில் இருக்கேன், அல்லது வெளி மாநிலங்களில் இருக்கேன், இல்லைன்னா அங்கே அப்படி லாங்கில் இருக்கேன், வெளிநாடுகளில் இருக்கேன், நான் நல்லா இருப்பேனா சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. நல்லது தான் உங்களுக்கு நடக்கும், கவலை வேண்டாம். இதை எப்படி இப்போ இந்த பேட் சுச்சுவேஷனை, இந்த கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக நான் எப்படி மாற்றிக்கிறது? ஏன்னா கஷ்டப்படுறேன்னா எனக்கு கெட்ட நேரம் தானே சாமி அர்த்தம், அதை நான் நல்ல நேரமாக நான் எப்படி மாற்றிக்கிறது அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு ஒரு முறை நிச்சயமாக கன்சல்டிங், உங்களுடைய பிறப்பு ஜாதகம் முக்கியம். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு என்ன இப்போ பரிகாரங்கள் செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது என்பதை அறிந்து அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். இந்த குருவுடைய அதிச்சாரம் சிறப்பாக முறையில் உங்களை வாழ வைக்கும். வாராகியின் ஆசீர்வாதம். ஜெய் வாராகி.